இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுன்னு சொல்லுங்கள். நம்மளை, நம்மளோட தாட்ஸை, நம்மளோட மூட் ஸ்விங்ஸை நாம் ஹேண்டில் பண்ணுறது. அது ப்ராப்பராக தெரிஞ்சாதானங்க நம்ம வந்து ப்ராப்பராக யூனிவர்ஸ் கிட்ட பேசுவோம். அது எதுக்கு யூனிவர்ஸ் கிட்ட பேசணும்? எப்படி பேசணும்? யூனிவர்ஸ்கிட்ட பேசினா என்ன நடந்துரும்? <laughs> நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் கற்றுக் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நீங்கள் யூனிவர்ஸ் கூட பேசிகிட்டே தான் இருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு தாட்ஸும் வந்து கவுண்ட் ஆகிட்டே இருக்குது இந்த யூனிவர்ஸில். அதுபடி தான் உங்கள் லைஃப் நடக்குது. அதை ப்ராப்பராக டியூன் பண்ணால் எவ்வளோ மிராக்கிள்ஸ் நடக்கும். ஸோ அதை பற்றின செஷன் தான் கம்மிங் சண்டே நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம், இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமிங் படி. So September 7th 2 PM to 4:30 PM. So admissions போய்கிட்டு இருக்கு. சூப்பரான ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. But I'll tell you one thing, ரொம்ப லிமிடெட் சீட்ஸ் தான். Why? Because நான் one on one doubt clearance வந்து பண்ணுவேன், ஃபீட்பேக்ஸ் வந்து கேட்கணும். அவங்க கட்டுற பணம் இப்போ 1000 ருபி ஃபீஸ்னால் அந்த 1000 ருபி வந்து வேர்த்துன்னு அவங்க ஃபீல் பண்ணணும். ஸோ கச்ச கச்ச கச்சன்னு நிறைய பேர் எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதை என்னால் பண்ண முடியாது. ஸோ அதனால் லிமிடெட் சீட்ஸ் தான். ஸோ வேணுங்கிறவங்க இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஆதார் கார்டும் வேணும் for the admission confirmation. Thank you so much. Miss பண்ணிடாதீங்க. It's online session. So அதை வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் என்னோட லைஃப் லெசனில் நான் கற்றுக்கிட்ட டாப் 5 சீக்ரெட்ஸ் வந்து கற்றுக் கொடுக்க போகிறேன், டாப் 5 டாபிக்ஸ்லேருந்து. Thank you so much.